பிதா சுதன் பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற இறைவார்த்தை தமக்கு அடுத்திருப்போரே அவர்கள் எதிரிலேயே அளவு மீறி புகழ்கிறவர் அவரை கண்ணியில் சிக்க வைக்கிறார். Flattery is nothing less than setting a trap. நீதிமொழிகள் அதிகாரம் இருபத்தொன்பது வசனம் ஐந்து. பெருமைக்கும் புகழுக்கும் அடிமையாகி விடாதீர்கள், அது உங்களை அழித்துவிடும். பிறர் உங்களை புகழ்ந்து உங்களுக்கு புகழின் உச்சிக்கு நீங்கள் போகும் பொழுது உங்களை சுற்றி நடப்பது உங்களுக்கு தெரியாமலே போய்விடும். இதனால் உங்களுக்கு எதிராக சதி ஏதாவது செய்தாலும் அது உணராமலும் ஆணவத்தின் உச்சத்தில் என்னை யாராலும் எதுவும் செய்ய முடியாது என்று நினைத்து துன்பத்தில் மாட்டிக்கொள்வீர்கள். நீங்கள் நம் அன்னை மரி போல் தாழ்ச்சியோடு உங்கள் வாழ்வை நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு பணிந்து வாழ்ந்தீர்கள் என்றால் உங்களால் பொய் புகழ்ச்சி உணர்ந்து விழிப்பாய் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் மூலம் வெற்றி பெற உங்களால் முடியும். நீங்கள் உங்கள் வாழ்வில் கண்ணியில் சிக்கிக்கொண்டு தவிக்க மாட்டீர்கள். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். துன்பத்திலும் இன்பத்திலும் நல் தந்தையாய் நீ இருப்பாய், கண்ணயர காத்திருக்கும் நல் அன்னையாய் அருகிருப்பாய். அன்பு எனும் அமுதத்தினை நான் அருந்திட எனக்கு அளிப்பாய், உன்னின்று பிரியாமல் நீ என்றும் அணைத்திருப்பாய், நீ என்றும் அணைத்திருப்பாய். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? பல்லுயிரை படைத்திருப்பாய், நீ என்னையும் ஏன் படைத்தாய்? பாவத்திலே வாழ்ந்திருந்தும் நீ என்னையும் ஏன் அழைத்தாய்? அன்பெனக்கு அடைக்கும் தாழ் ஒன்று இல்லை என்றுணர்ந்தேன். உன் அன்பை மறவாமல் நான் என்றும் வாழ்ந்திருப்பேன், நான் என்றும் வாழ்ந்திருப்பேன். உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா. உம் புகழை பாடுவது என் வாழ்வின் இன்பமையா, உம் அருளை போற்றுவது என் வாழ்வின் செல்வமையா.